இதான் படம். தளபதி எல்லாமே இருக்கு. தோனி கரெக்டா பறக்குது, சொட்ட தெரிக்குது. சினிமா இதான் தெறிக்க விட்டதா? 2025 நாங்க 26 நாங்க
பயங்கரமா பண்ணிருக்காங்க படம்.
படம் ரொம்ப நல்லா இருக்குங்க. படம் நல்லா இருக்கு. எதிர்பார்த்த விட அதிகமா இருக்கு படம். கேமியோ நிறைய நிறைய கேமியோ இருக்கு. படம் வந்து பாத்தீங்கன்னா ஹாலிவுட்ல வந்து எந்த அளவுக்கு கேமியோ வைக்கிறாங்களோ அதை விட அதிகமா எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா இருக்கு. யாரும் ஸ்பாயில் பண்ணாதீங்க. படத்தை வந்து தியேட்டர்ல பாருங்க. 100 நாள் ஓடணும். 100 நாள் கண்டிப்பா ஓடும். அதை விட அதிகமா ஓடும் படம்.
படம் நல்லா இருக்குண்ணா, ரொம்பவே வேற மாதிரி இருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ண இந்த அளவுக்கு வரணும். விபி சொன்ன மாதிரியே பண்ணிட்டாரு. எங்களுக்கு சர்ப்ரைஸ், நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு. இது படமா பாத்தீங்கன்னா கமர்ஷியல் படம் தான். தளபதி படத்துல ஒரு கமர்ஷியல் படம் தான். ஆனா சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ் ஏகப்பட்டது வச்சிருக்காரு. எல்லாமே தளபதி வச்சிருக்காரு. எங்க தலைவர் எப்பவுமே எங்களை வந்து இது பண்ண மாட்டாரு. அவர் கொடுத்ததுக்கு மேல எங்களுக்கு பண்ணிட்டாரு.
படம் உங்களுக்கு கருத்துங்க?
படம் ரொம்ப நல்லா வந்திருக்குது. அடுத்த லெவல் நாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிற எங்க தலைவர் சொன்ன மாதிரி இருக்குது. படம் இன்னும் சிறப்பா மக்களுக்கு கொண்டு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரசிகர்களும் கொண்டு சேர்த்தணும் என்பதை ஒரு கடமையை வச்சு பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசையா இந்த நேரத்தில் சொல்றேன், கடமைப்பட்டு.
படம் செம்மையா இருக்குங்க. படம் பார்த்துங்க. படம் மாதிரி செகண்ட் டைம் வந்திருக்கிறேங்க. படம் வந்து அருமையாக இருக்குது. விஜய் நடிப்புல கொஞ்சம் வித்தியாசமா இருக்குதுங்க. எடிட்டிங்லாம் நல்லா இருக்குது. படம் சூப்பராக இருக்குது. எல்லாரும் பார்க்கலாம்.
சாங் மியூசிக்குங்களா?
சாங் மியூசிக் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. நல்லா பண்ணிருக்கு. யுவன் சங்கர் ராஜாங்கிறதும் எல்லாம் பார்க்கலாம். ஃபேமிலியோட பார்க்கலாம். ஃபேமிலி ஆடியன்ஸோட பார்க்கலாம். படம்
படம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா பிரிச்சு விட்டாங்க. நாங்களே இன்னைக்கு ஷூட் பண்ணதான் வந்தோம். ஆனா படத்தை பார்த்தோன்னே வேற லெவல் மிரண்டுட்டோம். ஷூட்டிங் எல்லாம் அப்புறம் தள்ளி வச்சுட்டு படத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்.
நான் வந்து தீவிர தளபதி ஃபேன் தான். படம் உண்மையாலுமே வேற லெவல்ல இருக்கு. தோனி யூனிவர்சிட்டியில அற்புதமா இருக்கு. எந்த இடத்துலயும் படம் ஸ்லோவாவே இல்லை. 26 எங்களுக்கு தான். சிவகார்த்திகேயன் வழிகாட்டிட்டு போயிருக்காரு. நாளைக்கு நம்ம தளபதி எல்லாருக்கும் கண்டிப்பா அவரை ஜெயிக்க வைப்போம். 26 எங்களுக்கு தான், 26 எங்களுக்கு தான்.
ப்ரோ படம் வேற லெவல் ப்ரோ. செகண்ட் ஹாஃப் தான் படமே.
மியூசிக் ப்ரோ,
மியூசிக் எல்லாமே யுவன் பண்ணிட்டாரு. அது இப்போ சோஷியல் மீடியா சொல்லிட்டு இருந்தாங்க. பட் படத்தை பார்க்கும்போது எதுவுமே தெரியல. செகண்ட் ஹாஃப் தான் படம்.
இல்ல இளைய தளபதி தளபதி இருக்கு. எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு தளபதி தான் பிடிச்சது.
தளபதி.
அண்ணா, தளபதி ஆக்ஷன் வந்து இதுல வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. இதுல வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணியிருக்காரு. இது நாள் வரைக்கும் பண்ணாத விட பண்ணியிருக்காரு. அதை விட நாங்க இன்னும் எதிர்பார்ப்போடு இருக்கோம். அவரோட கடைசி படத்தை பாக்குறதுக்கு நாங்க வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கோம். இந்த படமே வேற லெவல்ல இருக்கு. மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே வாங்க, ஃபேமிலி ஆடியன்ஸா வந்து பாருங்க. படம் வேற லெவல், வேற லெவல்.
டான்ஸ் எப்படின்னா இருக்கு?
டான்ஸ் இந்த விஜய்னு சொன்னா டான்ஸ் அவருதான். டான்ஸுக்கு அவருதான் மன்னர். டான்ஸ்ல மன்னர் அவருதான். எப்பவுமே விஜய் தான் டான்ஸ்ல.
படம் எப்படின்னா இருக்கு?
Lion is always lion. Thalapathy எப்போ தளபதி தான்.
ஓப்பனிங் விஜயகாந்த் வந்திருந்தாரு.
நல்லா பர்ஃபெக்ட், பர்ஃபெக்ட். தளபதி எப்போ தளபதி தான்.
மியூசிக்
ஆல் சூப்பர்.
இல்ல தளபதி, இளைய தளபதி ரெண்டு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. உங்க கேரக்டர்
எங்க எத்தனை தளபதி எங்க தளபதி தளபதி தான்.
தலைவர் எப்படி இருக்கு?
படம் செம்மையா இருக்கு. அவர் ஃபுல்ஃபில் பண்ணிட்டாப்ல. வெங்கட் நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா ஃபுல்ஃபில் பண்ணிட்டாப்ல. ஆல் ஓவர் எல்லாமே சிறப்பா இருக்கு.
தளபதி டபுள் கேரக்டர் நடிச்சிருக்காரு சொன்னாங்க.
ஆமா, நிறைய சஸ்பென்ஸ் இருக்கு படத்துல.
அதுல எந்த கேரக்டர் தளபதி?
அது உடைக்க விரும்பல. எல்லாருமே அதை வந்து பார்க்கும்போது என்ஜாய்மெண்டா இருக்கும். அதனால எல்லாரும் தேட்டர்ல வந்து கம்பல்சரி பாருங்க. படம் ஃபுல் மீல்ஸா இருக்கு. எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம்.
யுவன் சங்கர் ராஜா ரொம்ப நாள் கழிச்சு மியூசிக் பண்ணிருக்காரு.
அவர் பெருத்து விட்டார் ப்ரோ.
தளபதி மியூசிக் பண்ணிருக்காரு. பிரபுதேவோட
சாங்ஸ் வரும்போது நிறைய ரிவ்யூல ஒரு மாதிரி மோசமா போயிட்டு இருந்துச்சு. உள்ள தேட்டர்ல பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மாசா பண்ணி விட்டாங்க.
இல்ல தளபதி பிரபுதேவா டான்ஸ் ஆடிருக்காரு. பிரபுதேவா டான்ஸ் எப்படி, தளபதி டான்ஸ் எப்படி இருக்கு?
தளபதி அடிச்சுக்க டான்ஸ்ல யார் ப்ரோ இருக்கா? தளபதி ரெண்டு பேரும் ஒரே படத்துல பார்த்தாச்சு, கேப்டனை பார்த்தாச்சு. எனக்கு அது போதும். தலைனா அவன் சொல்ற தலை வந்து தோனிங்க, நீங்க வேற தலை தப்பா நினைச்சுக்காதீங்க.
நல்ல விஜய் பார்க்கலாம், கெட்ட விஜய் பார்க்கலாம். அதுல
படம் சூப்பரா இருந்துச்சுண்ணா. எங்கேயுமே லாக் இல்ல, சூப்பரா இருந்துச்சு. தலையும் தளபதி ஒரு ஸ்கிரீன்ல பார்த்து செம்மையா இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் செம்ம சூப்பருங்க. ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட். நான் படம் கண்டிப்பா பார்க்கலாம்.
படம் ஹிட் ஹிட் தான்.
பிளாக்
பிளாக் பஸ்டர் ஹிட். 2026ல தளபதி தான் சிஎம்.
ஆமா,
அவருக்கு தரமா தளபதி நடிச்சிருக்காரு. கத்தி கத்தி தொண்டை எனக்கு போச்சு. ஆனா தளபதி சூப்பர். பக்கா மாசு சூப்பர். வேற லெவல்.
மியூசிக்
சூப்பர். அட்டர் மியூசிக் சூப்பர்.
தளபதி ரெண்டு கேரக்டர் வச்சிருக்காரு.
இல்ல மூணாவது கேரக்டர் இருக்குது. அது பாப்பீங்க, பாப்பீங்க சூப்பர். மூணாவது
படம் மாசாதான் இருக்குண்ணா. சூப்பரா இருக்கு. ஃபைட் சீன் எல்லாமே வேற லெவல், கம்பீரமா இருக்கு, தரமா இருக்கு.
வெங்கட் பிரபு எப்படி எடுத்திருக்காரு? தரமா எடுத்திருக்காரா?
கார் மாதிரி தக்காளி சோறு. தளபதி
ரெண்டு தளபதி சொல்றாங்க, இளைய தளபதி தளபதி சொல்றாங்க. அவரு யார் நடிப்பு நல்லா இருக்கு?
ரெண்டு பேருமே நடிப்பு நல்லா இருக்கு. தளபதினாலே நடிப்பு தான்ண்ணா.